வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen சொந்தங்களுக்கு ஒரு டீ கடை அப்பம் அது எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம் இன்னைக்கு வீடியோவில். இது வந்து எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றதுல நிறைய டிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு டீ கடை அப்பம், நல்லா சாஃப்டான ஒரு மென்மையான அப்பம், உள்ள லேயர் லேயராக இருக்கிற மாதிரியான ஒரு அப்பத்தை வந்து எளிமையாக நம்ம போட்டு எடுக்க முடியும். அந்த மாதிரி தகவல்கள் இன்னைக்கு நம்ம வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கோம். இது எந்த அளவுக்கு மாவை எடுக்கணும், எந்த அளவுக்கு எடுத்து அதில் உள்ள சேர்மானங்கள் எவ்வளோ சேர்க்கணும், அதில் சில பாலோட அளவு, இதெல்லாம் நிறைய இன்னைக்கு தகவல்கள்லாம் நிறைய நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு அப்பம் ரெடி பண்ணலாம். அதுவும் போக அந்த சட்டி அந்த சட்டி எப்படி இருக்கணும், அதாவது நம்ம அப்பம் போட்டு எடுக்கக்கூடிய சட்டி எப்படி இருக்கணும் அப்படின்ற தகவலையும் சேர்த்து நம்ம வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கோம். வாங்க நம்ம எப்படி அப்பம் செய்யலான்றதை பார்ப்போம். வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டீ கடை அப்பம் அது செய்யறது எப்படின்னு இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ரெண்டு கப்பு மைதா எடுக்க போகிறோம். ஒரு கப்பு, ரெண்டு கப்பு மைதா. இப்போ முழுக்க முழுக்க நம்ம மைதாவில் தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். அடுத்து வந்து நம்ம இதே மைதா நம்ம சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட்ல நம்ம வீட்டில் செய்யும்போது கோதுமை மாவுல கூட முழுக்க முழுக்க செஞ்சுக்கலாம். ரெண்டு கப் மைதா எடுத்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, நம்ம எப்பயும் பயன்படுத்துகிற அரிசி மாவு. சோடாப்பு ஒரு கால் டீஸ்பூனு. ஒரு கப் ஜீனியை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி வச்சிருக்கு. அந்த பவுடரை நம்ம மறுபடியும் இந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். இனிப்பு இது வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். ரெண்டு பிச்சளவு உப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தூளுப்பு, ஏலக்காவும் சுக்கும் சேர்ந்த மாதிரிக்கு நல்லா பொடி பண்ணி ஒரு அரை டீஸ்பூனு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். எதுக்காக நம்ம இப்போ இந்த ஜீனியை வந்து பவுடர் ஆக்கி போட்டோம் அப்படின்னா, சில நேரங்களில் நம்ம ஜீனிக்கு கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைக்கும் போது தண்ணி கூடிடுச்சுன்னா நமக்கு அந்த கணுசம் தெரியாது. அதனால இப்போ நம்ம அந்த மாவோடு சேர்ந்து கலந்துட்டோம்னா அடுத்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சரியான ஒரு பக்குவத்தில் பிசைஞ்சிக்கலாம். அதுக்காக தான். இப்போ ரவை ரவை வந்து இதில் நம்ம கொஞ்சம் சேர்க்கணும். சேர்த்தா நல்லாயிருக்கும். ரவை வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு அதை எடுத்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். அது தண்ணியோடையே சேர்த்துருங்க. இப்போ வந்து நம்ம மைதா சேர்த்து அப்பம் போடுறதுனால மைதா சேர்த்து போடுற அப்பத்தை வந்து ரொம்ப நேரம் மாவு பிசைஞ்சாச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமே போட்டு முடிச்சிடணும். எதுக்குன்னா இல்லைன்னா அந்த மாவு வந்து சவ்வு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் நம்ம ரவையை வந்து ஏற்கனவே நல்லா ஊற வச்சுட்டு சேர்க்குறோம். இல்லை அப்படி நம்ம ரவையை டைரெக்டாக சேர்த்தோம்னா ரவை ஊறுற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அந்த அளவுக்கு வெயிட் பண்ணாத அளவுக்கு முதல்ல ரவையை ஊற வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதோட சேர்த்து இன்னைக்கு நம்ம வந்து பால் நூறு மில்லி பால், காய்ச்சின பால் தான், காய்ச்சின பால் ஆறின பாலே ஊற்றிக்கலாம். அதையும் இதோட சேர்த்துக்குவோம்.
இப்போ அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவை தக்கன தண்ணி ஊற்றி நான் என்ன கண்டிஷனில் அந்த மாவோட பக்குவம் எந்த அளவுக்கு கெட்டியாக வரணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். மாவு வந்து ரொம்பையும் தண்ணியாக கரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கையளவு சேர்த்துருக்கேன், ஒன்றரை கையளவு சேர்த்துருக்கேன். கரைச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவும் கட்டி இல்லாமல் கரைக்கணும். இப்படி கரைச்சோம்னா நமக்கு கட்டியே வராது. இப்போ அந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணும். இப்போ நம்ம அதே தண்ணி நிறைய ஊற்றிட்டோம்னா கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். இப்போ மொதல் ஒரு ஒன்றரை கை தண்ணி ஊற்றினோம். இந்த தண்ணி சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு மாவு இந்த அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை விட லூஸாக இருக்க வேண்டாம், இதை விட ரொம்பவும் டைட்டாக இருக்க வேண்டாம். டைட்டாக இருந்தால் அது மாவு வந்து உருண்டுக்கிட்டு போண்டா கணக்காக வந்துடும். நம்ம அப்பம் வந்து ஷேஃபாக வராது. இப்போ நல்லா எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்துக்கோங்க, மாவோட தன்மை பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்து இப்படி ஊற்றும் போது அந்த ஃப்ளோவாக வரும். இந்த அளவுக்கு இருந்துக்கணும். இதைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பக்குவமாக அந்த பக்குவத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மாவை கரைச்சிட்டு கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் அப்படியே சேர்த்துட்டு கடைசியாக ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. அவ்வளோதான், நமக்கு டீக்கடை அப்பத்துக்கு மாவு தயாராகிருச்சு. இப்போ இப்போ நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டீ கடை அப்பம் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு டவ்வி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு பழகுன டவ்வி தான் இருக்கணும். பழகுன டவ்வி, இரும்பு சட்டி இந்த மாதிரி பிளாட்டாக இருக்கணும். அதில் அந்த நம்ம எவ்வளோ சைஸ் போட போகிறோமோ அது முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ இந்த எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியை போட்ட உடனே நல்லா குர்ருன்னு வரணும். அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். ரொம்ப மாவு நம்ம கரைச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி வச்சுக்கோங்க. குழி கரண்டி வச்சுக்கிட்டு ஒரு பாதி அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுற்றுல போகிற வடிச்சு விட்ருங்க, அந்த சொட்டடிக்காமல் இருக்கிறதுக்கு. அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் அப்படியே ஊற்றிடுங்க ரவுண்டாக. அவ்வளோதான். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போட்டு ஊற்றி நம்ம ரெடி பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா நமக்கு ஒரு ரவுண்டாக சேஃபாக நல்லா அருமையாக அமையும். அப்போ நம்ம அப்படி ஊற்றின ஒரு பத்து செகண்டு இருபது செகண்ட்லேயே வந்து அது நல்லா ஒரு பக்கம் ரெடி ஆகி நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிடும். நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா புரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் விட்டு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், உடனே புரட்டினாலும் புரட்டிக்கலாம். ஒரு இருபது செகண்டு தான், அதுக்குள்ளே அது ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அப்பம் ஊற்றி வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு என்ன அப்படின்னா, நம்ம அந்த இரும்பு சட்டி வந்து பொதுவாக வந்து பழகுன இரும்பு சட்டியில் நம்ம ஊற்றும் போது தான் அடி பிடிக்காம அது ஒட்டாமல் வரும். அது முக்கியம் கவனமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. நம்ம வீட்டில் இருக்கிற நான்ஸ்டிக்லேயோ இல்லை புது இரும்பு சட்டிலையோ நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணி எண்ணெயை சுட வச்சு ஊற்றுனோடனே என்ன ஆகும்னா அடிப்பக்கம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால பழகுன சட்டி அப்படின்னா நமக்கு வராது. ஆனால் மேக்சிமம் வந்து அதில் வந்து ஒட்ட தான் செய்யும் நான்ஸ்டிக்கில். அதனால இரும்பு சட்டியை பயன்படுத்துங்க, அதையும் பழகுனதாக பயன்படுத்துங்க. இப்போ நல்லா ஒரு பக்கம் பிரட்டி விட்டோம். ஒரு பக்கம் பிரட்டி விட்டு இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப மீடியமாக தான் இருக்கணும், ரொம்ப ஹை லெவலில் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சு ஒரு சைடு. அதே மாதிரி ரெண்டு தடவை மாறி மாறி பிரட்டி விட்டுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் லேசாக இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். நல்லா கொஞ்சம் கலர் மாறினோடனே நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம டீ கடை அப்பத்தில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய விதவிதமாக போடுவாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. ஒவ்வொரு கடைக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு மாதிரி மாற்றி மாற்றி மாவுகளை மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. அது ஒவ்வொரு வந்து மாஸ்டரோட அந்த ஒரு பக்குவத்தை பொறுத்தாமது. இன்னைக்கு வந்து நம்ம போட்டிருக்கக்கூடிய பக்குவம் வந்து இது ஒரு மாஸ்டர் நமக்கு சொன்னதான். இந்த மாதிரி போட்டாலும் அப்போ சூப்பராக வரும். நம்ம பால் ஊற்றி போட்டிருக்கோம். நீங்கள் இந்த பால் ஊற்றி அந்த இதெல்லாம் சரியான அளவில் போட்டிருக்கனால அந்த சாப்பிடும்போது நல்லா சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் தான் நம்ம இன்னைக்கு போட்டிருக்கோம். இப்போ எல்லாம் நமக்கு நல்லா வெந்து இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து அப்பம் எப்படி தயார் பண்ணியிருப்போம் அப்படின்றத வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சூடாக இருக்குது. அப்படியே நல்லா சாஃப்டாக உள்ள வரைக்கும் நல்லா வெந்து இந்த உள்ள லேயர் அப்படியே நல்லா வெந்து அருமையாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அருமையாக எல்லாம் வந்திருக்கும். சில நேரங்களில் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம், ஆனால் உள்ளுக்கு வந்து மேலே வந்திருக்கும், உள்ள கொஞ்சம் மாவு கணக்கா களி கணக்காக இருக்கும். அது இல்லாமல் இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா லேயராக அருமையாக வெந்திருக்கு. இதில் வந்து டீ கடை அப்பம் செய்தது எப்படி இருக்குன்னு அப்படியே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். டீ கடை அப்பம் சும்மா செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நல்லா எல்லாமே வந்து நல்லா உள்ள லேயர் லேயர் நல்லா முறுக்கு முறுக்கு அந்த இனிப்பு இனிப்பு எல்லாம் அளவு சரியான அளவில் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.